கடகராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாதமாகிய ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் தொடங்கும் பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு சுக்கிரன் கிரகம், சூரியன் கிரகம், பஞ்சமாதிபதி, புத்திஸ்தானாதிபதி, ராஜயோகாதிபதி, செவ்வாய் கிரகம் அண்ட் சூரியன் கிரகம், இந்த அனைத்து கிரகங்களுமே அதிகமான கிரக இணைவுகளாக ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய நிலை. ஸோ இது யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்கன்னு ஒரு கேட்டகரி எடுத்துக்கலாம். ரொம்ப அறுபது அறுபத்தைந்து ப்ளஸ் இருக்கக்கூடிய சீனியர்ஸாக ஒரு கேட்டகரி எடுத்துக்கலாம். முதலில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருப்பவர்களுக்கு இது பணி ரீதியிலாக பெரிய மாற்றங்களும் ஒரு பெரிய வளர்ச்சியும் திடீரென்று நிறைய வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய நிலையை காட்டுகிறது. ரொம்ப வயதில் மூத்தவர்கள், நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஆறில் வலுப்பெறக்கூடிய இந்த அதிக கிரக இணைவுகள் ஆரோக்கிய பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தகுந்தாற் போல கண்டிப்பாக நீங்க மருத்துவத்தை சரியாக எடுத்துக்கொள்வது, ஒரு முறை நீங்க டாக்டர்கிட்ட மீண்டும் ஒரு முறை பரிசோதனை செய்து உங்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சிம்டம்ஸ்க்கு தகுந்தாற் போல மருத்துவத்தை மாற்றிக்கொள்வது, சில டோசேஜ் ஆல்ட்ரேஷன்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். அதோடைய தொடக்கமாக இந்த மாதமே எல்லா விஷயங்களையும் காட்டுகிறது. முக்கியமாக உங்களுடைய சுகஸ்தானத்திற்குரிய சுக்கிரன் ஆறில் போய் இருக்கிறார். உங்களுடைய மூன்று குடையவர் ஆறில் இருப்பது ஓரளவிற்கு நல்ல நிலைன்னு சொன்னாலும் இது நெகட்டிவாக வேலை செய்வதற்கு ஒரு விபரீத ராஜயோகமாக தேவையில்லாத தைரியம் உங்களுக்கு நிறைய அலட்சியத்தை கொடுக்கலாம். ஸோ நீண்ட நாள் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் மூலியமாக நிறைய விஷயங்களை இக்னோர் பண்ண வாய்ப்பு இருப்பதனால் மீண்டும் ஒரு முறை நான் இன்சிஸ்ட் பண்ணி சொல்வது, எல்லோருமே உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த மாதத்திலிருந்தே இந்த வருடம் முழுவதும் நீங்க ரொம்ப அதிக கவனத்தை காட்டுவது நல்ல நிலை. அடுத்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தனாதிபதி ஆறில் இருப்பது பணி ரீதியிலாக நல்ல ஒரு திருப்தியான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் குடும்ப வாழ்வில் சற்று பொறுமை, அனுசரணை, விட்டு கொடுக்கக்கூடிய நிலை, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நிலை. அடுத்ததாக ராஜயோகாதிபதி செவ்வாய் ஆறில் போய் இருப்பது பூர்வீகத்திலிருந்து வெளியில் செல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல பலனாக மாறிவிடும். ஆனால் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் நடக்காது அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது குழந்தைகளுக்கான ஒரு இடமாற்றம், வளர்ச்சி, பணிக்காக அவங்க உங்களை விட்டு பிரிந்து செல்லலாம். மற்ற நிலையில் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மன ஆரோக்கியத்தில் நிறைய குழப்பங்கள் ஏற்படலாம். இது எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போகும் அப்படின்னா ஒரு சிலருக்கு திருமண வாழ்வை குழப்பிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஏதோ ஒன்று நினைத்து ஏதோ ஒரு சண்டை பிரிந்துடலாம் அப்படிங்கிற அளவிற்கு கூட சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மன நிம்மதியோடு அமைதியாக இருந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தது அப்படின்னா அதை எது அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரிஜினல் சோர்ஸ் என்னன்னு கண்டுபிடித்து அதை நீங்கள் தீர்த்து அதற்கு பிறகு பொறுமையாக குடும்ப வாழ்வில் நீங்கள் அமைதியுடன் டீல் பண்ணுவது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. ஆறில் ஆல்ரெடி அதிகமாக இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் ஏழாம் வீட்டை விரயமாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே காத்து கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாமே முதல் இரண்டு வாரங்களுக்கு சற்று அதிக எச்சரிக்கை அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ ஒரே தரியாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. Second half of the month வரும் பொழுது பதிமூன்றாம் தேதி முதலில் ஒரு ஒரு கிரகமாக மாறக்கூடிய நிலையாக சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு மாறுவார். அடுத்ததாக பதினைந்தாம் தேதி சூரியன் உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு மாறுவார். ஓரளவிற்கு வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் ஒரு சில முன்னேற்றங்கள். பதினைந்து பதினாறுக்கு பிறகு ஓரளவிற்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதற்கு பிறகு மாறக்கூடிய செவ்வாய் கிரகம் உங்களுக்கு ஒரு நீண்ட நாள் திருமணம் தொடர்பான விஷயங்கள், காதலால் உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம், என்ன டெசிஷன் எடுப்பது அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு ஸ்டேபிளான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நல்ல நிலையை கொடுக்கும். ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றமும் அதனால் ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலையும் கண்டிப்பாக இருக்கும். பணி ரீதியிலான வளர்ச்சிகள், தொழில் ரீதியிலான பெரிய வளர்ச்சிகள், அற்புதமான மாற்றங்கள், ரொம்ப பிரமாதமான ஏற்றங்கள் எல்லாமே இவங்களுக்கு இருப்பது நல்ல நிலை. ஆனால் நிறைய பேருக்கு ஏதோ உள்ளூர என்றோ போட்ட சண்டையை நினைத்து திருமண வாழ்வில் நிறைய ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய பலன்களாக இந்த வருடம் தொடங்கும் பொழுது இருப்பதும், தொடர்ந்து இருக்கக்கூடிய சில கிரகத்தினுடைய நிலை உங்களோட மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டே இந்த ஒரு விஷயத்தை நோக்கி உங்களுக்கு அது மீண்டும் மீண்டும் உங்களை இதையே நோக்கியே செல்லக்கூடிய ஒரு செலுத்தக்கூடிய நிலையாக இருப்பது ரொம்ப டிஸ்டிங்டாக தெரிகிறது. கண்டிப்பாக நீங்களுமே ராகு கேதுவினுடைய பரிகார ஸ்தலத்தில் ஆத்மார்த்தமாக ப்ரே பண்ணி கொள்வது, அதற்குடைய சில ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, செல்ல முடிந்தால் செல்லலாம், இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே பணம் கட்டி அதற்குடைய சில அபிஷேகங்களை செய்து கொள்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். கடகத்திற்கு முக்கியமாக மிகுந்த ஏற்றம் அப்படின்னா பனிரெண்டில் இருக்கக்கூடிய குருவினால் வேலையில் ஒரு பெரிய பிரமாதமான லாங் டிராவல்ஸ், ஒரு பெரிய எம்என்சி வேலை, ஒரு பெரிய அடையாளமான ஒரு பெரிய ஐடென்டிட்டியான திருமண வாழ்விலும் ஒரு பெரிய ஒரு நல்ல நிலை second half of the month நடக்க இருக்கிறது. ஸோ நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களையும் வைத்துக்கொண்டே இந்த சில ஒரு என்ன சொல்றதுன்னா சா சாதகம் இல்லாத கிரக நிலைகளை கடப்பதற்கு ஒன்று இரண்டு சாதகமான ஒரு நிலை இருந்தால் கூட போதுமானது அப்படின்னு தான் நமக்கு தோன்றுகிறது. பணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் நல்லா பயன்படுத்தினாலே, நிறைய ப்ரொடக்டிவாக இருந்தாலே அந்த ஒரு மன நிம்மதி எண்ட் ஆஃப் the டேல உங்களுக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். ஸோ இதை நினைத்து நீங்கள் கிராட்டிடியூட் காட்டுவது, கிரேட்ஃபுல்லாக இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவிற்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிப்ரெஷனை ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனாலும் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுடைய ராசியில் உள்ள பிறவி சந்திரனை சனி கிரகம் பார்த்து கொண்டே இருக்க போகிறார் திரிகோணமாக. ஓரளவிற்கு ஜூனுக்கு பிறகு உங்களுக்கு குருவினுடைய மாற்றம் உங்களோட ராசிக்கு வந்து அமர்ந்த பிறகு ஒரு மன அழுத்தம் குறையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சற்று பொறுமை உங்களுக்கு அதுவரை கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய நிலை. அதற்காக நீங்க என்ன செய்தால் உங்களுக்கு ரிலீஃப் இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா எல்லோருமே கண் தெரிந்து வைத்திருப்பீர்கள். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம். சிலர் எழுந்து வெளியில போயிடுவாங்க, சிலர் படுத்து தூங்கிடுவாங்க, சிலர் காஃபி போட்டு குடிப்பாங்க, சிலர் நல்லா சண்டை போடுவாங்க வீட்டில். அதை மாதிரி ஒரு என்ன டெக்னிக் செய்தால் உங்கள் மன அழுத்தம் தீருமோ அதை நீங்கள் ஓரளவிற்கு குடும்பத்திற்கு பாதகம் இல்லாத ஒரு டெக்னிக்காக அதை நீங்கள் கையாள்வது மூலியமாக இந்த முதல் மூ மூன்று நான்கு மாதத்தை கடக்கலாம். முக்கியமாக இந்த மாதம் ஜனவரி மாதம் ஓரளவிற்கு உங்களுக்கு பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு மாதம். ஆனால் பணியில் நிறைய ப்ரூவ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறது. புதிதாக பொறுப்புகளை கேட்டு வாங்கி கொண்டு நீங்கள் ரொம்ப சிறப்பாக உங்களோட கரியர் குரோத்துக்காக நீங்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒன்று இரண்டு பேர் இந்த மாதம் இந்த கடகத்தில் இருக்கிறவங்க ஏதாவது சில வாய்ப்புகளால் ஒரு டெம்பரரி பிரிவினையை சந்திக்கக்கூடிய கப்பலாக இருப்பார்கள் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. இந்த எட்டில் இருக்கக்கூடிய ராகு கூட பார்த்தீங்கன்னா சனியை விட ரொம்ப டேஞ்சரஸ். அதனால கூட பிரிந்திருந்தால் அது ஒரு நல்ல நிலைன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு பணிக்கு பிரச்சனை இல்லை, தொழிலுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, வருமானமும் ரொம்பவே நல்லா வரும். ஸோ மன அழுத்தத்தை மட்டும் டெய்லி நீங்கள் ஒரு செல்ஃப் டாக்கிங் அப்படின்னு சொல்வது போல சில விஷயங்களை பழகிட்டாலே ஓரளவிற்கு எளிதாகவே கடந்து விடலாம் அப்படின்னு எனக்கு சொல்ல தோன்றுகிறது. ஸோ இரண்டாம் பகுதியாக பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உச்சமாகக்கூடிய மகரம், சூரியன் அமரக்கூடிய மகரம், சுக்கிரன் புதனும் இணையக்கூடிய மகரம். வாழ்க்கை துணைக்குமே பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள், வாழ்க்கை துணைக்கு நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஸோ எல்லாமே கடகத்திற்கு இந்த இரண்டாம் பகுதியில் ஒவ்வொன்றாக சால்வ் ஆகக்கூடிய நல்ல நிலையாக காட்டுகிறது. பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து இந்த மாதம் முடியக்கூடிய நேரத்தில் ஒரு கம்ஃபர்டபுளான நிலையாக இருக்கும். திக்பலம் பெறக்கூடிய பஞ்சமாதிபதி, அற்புதமான ராஜயோகாதிபதி திருமண வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஆனாலும் இது வாக்குவாதத்திற்கு உத்தரவாதம் இல்லாத நிலை அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. அவர்களுடைய ஸ்டேட்டஸ், அவருடைய பொசிஷன், ஒரு ஐடென்டிட்டி இதெல்லாம் உயரும். ஆனாலும் உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பில் தொடர்ந்து எப்பொழுதும் போல் அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஸோ ஓரளவிற்கு இதை மட்டும் நீங்கள் சமாளித்து விட்டாலே இந்த மாதம் ரொம்ப சாலிடாக ஒரு பெரிய பிரச்சனை எதையும் கொடுக்காத நிலையாகவே கடகத்திற்கு அமைந்திருக்கிறது.